big boss என்னும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜல்லிக்கட்டு தமிழச்சி ஜூலியால் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. நடிகர் kamal Haasan தொகுத்து வழங்கும் big boss என்னும் நிகழ்ச்சி தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பாகி வருகிறது. நிகழ்ச்சியினர் ஏற்பாடு செய்து கொடுத்துள்ள ஒரு பெரிய வீட்டுக்குள் பதினைந்து போட்டியாளர்கள் நூறு நாட்களுக்கு வசிக்க வேண்டும் என்பதே இந்த போட்டியின் விதிமுறையாகும். போட்டியாளர்கள் செல்போன், இணையதள சேவைகளை பயன்படுத்தக்கூடாது. மேலும் வெளியுலக தொடர்பும் இருக்கக்கூடாது. போட்டியாளர்களை மொத்தம் முப்பது சிசிடிவி கேமராக்கள் கண்காணித்தபடியே இருக்கும். நேற்றைய ஒளிபரப்பில் ஜல்லிக்கட்டு தமிழச்சி ஜூலியின் செயல் சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. அதாவது அவரின் சக போட்டியாளரான நடிகர் ஸ்ரீ அருகில் அமர்ந்து பேசினார் ஜூலி. அப்போது செட்டுக்குள் வந்தபோது ஒவ்வொரு போட்டியாளர்களும் கட்டிப்பிடித்து வரவேற்றுக் கொண்டார்கள். ஆனால் எனக்கு யாருமே இல்லை என ஜூலி ஸ்ரீயிடம் கூறினார். மேலும் இந்த இடத்தை விட்டு போக வேண்டும் என நினைக்காதே என்று ஜூலி அவரிடம் கூறினார். தமக்கு நண்பர்கள் இல்லை என்று கூற வந்ததை இப்படி ஜூலி கூறியிருக்கலாம், அல்லது டிஆர்பிக்காக விஜய் டிவியை இப்படி செய்திருக்கலாம் என்று சமூக வலைதளங்களில் விவாதிக்கப்பட்டு வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம தமிழ் ஃபன் மஸ்திக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.